இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். ஒரு பழமொழி சொல்லுவாங்க பெரியவங்க, முன்னேறு போகிற மாதிரி தான் பின்னேறு போகும்னு சொல்லுவாங்க. முதல் கோணை முற்றும் கோணைன்னு சொல்லுவாங்க இல்லையா? தலைவன் எவ்வழியோ குடிகள் அவ்வழி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம முன்னோர்கள் அதெல்லாம் சொன்ன வார்த்தைகள்லாம் சும்மா விளையாட்டு கிடையாது. மிக ஆழ்ந்து அனுபவித்து சொல்லிட்டு போயிருக்காங்க பெரியவங்க. அதை நம்ம வந்து நல்லா சிந்திச்சு பார்க்கணும். முன்னேறு போகிற மாதிரி தான் பின்னேறு போவோம். முதல் கோணை முற்றும் கோணை. அப்போ யார் முன்ன இருந்து வழி நடத்தி கொண்டு செல்கிறார்களோ அவர்கள் தரமானவர்களாக, நீதி நெறியின் பாதையிலே நடக்கிறவங்களா இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், அவரை பின் பின் செல்கின்ற அனைவரும் அப்படிதான் இருப்பாங்க. உண்மைதானே? முதல் கோணை முதல் அப்படி முதல்ல போகிறவன் கிருதனமானா மக்கள் அப்படிதான் கிருதனம் தான் பண்ணுவாங்க. அரசன் எவ்வழியோ குடிகள் எவ்வழி. ராஜா எப்படி மக்களை காத்து வழி நடத்துறானோ அந்த மக்களும் இருப்பாங்க. இந்த விஷயத்தை தான் இன்றைக்கு நமக்கு திருச்சபையானது அறிவுறுத்துகிறது, தியானிக்க அழைப்பு விடுக்கிறது. சாலமோன் ராஜா இறந்த பிறகு நாடு ரெண்டா பிரிஞ்சுது, சரிங்களா? வடநாடு தென்னாடுன்னு பிரிஞ்சுது. தென்னாட்டுக்கு புனித தலம் தலைநகரம் வந்து ஜெருசலேம். வடநாட்டுக்கு தான் பெத்தல் ரெண்டு இடம் வச்சிருந்தாங்க. எருசலேம் தேவாலயம் எவ்வளவு பெருமை வாய்ந்த ஆண்டவருடைய உடன்படிக்கை பேழை இருக்கிற இடம். அதனால் அங்கே என்ன பண்ண ஜெரோபோம் என்ன பண்ண அந்த இடத்துல தான்லையும் பெத்தல்லையும் அந்நிய தெய்வங்கள் கோயிலை கட்டினா அங்கே மக்களெல்லாம் மடக்கி போட்டான். அங்கிருந்த குருக்கள் ராஜாவுக்கு ஜால்ரா போட்டுக்கின்னு அந்த அங்கே இருக்கிற மக்களை தவறான வழியிலே வழிநடத்தி கொண்டிருந்தார்கள். அப்படி ஒரு காட்சி நம்ம என்ன பண்ணோம், நம்ம ஆமோஸில் வாசிக்கலாம். ஆண்டவர் என்ன பண்ணுவார், ஆமோஸை கூப்பிட்டு நீ என்ன பண்ணு, வடநாட்டுக்கு போ, எஸ்தாருக்கு அறி அறிவி அறிவிக்க அனுப்பிச்சி வைப்பார். ஆமோஸ் அனுப்பிச்சி வைப்பார். ஆமோஸ் போகின்ற பொழுது அங்கே அமட்சியா என்ற ஒரு குரு இருப்பான். அங்கே அவன் ஆமோஸை ஏளன ஏளனமாக பேசுவான், கேலி கிண்டல் பேசுவான்.
இறைவாக்கினே நீ யூதாவுக்கு ஓடிப்போ, அங்கே போய் நீ நான் இறைவாக்கு உரைச்சி பொழைப்பு பொழைப்பு நடத்திக்கோ சொல்லிட்டு அவரை கேவலமாக பேசுவான். ஏனென்றால் அன்று வாழ்ந்த இஸ்ராயல் மக்கள், அரசர்கள் இவங்க என்ன பண்ணாங்க? மக்களை நல்ல வழியில் வழி நடத்துனாங்களாங்கிறது கிடைக்க பெரிய மிகப்பெரிய கேள்விக்குறி. அதைத்தான் இன்றைய வாசகங்கள் சிறப்பாக முதல் வாசகம் நமக்கு சொல்லுவாங்க இன்னைக்கு. என்னுடைய மக்களை அவர்கள் வாயினின்று விடுவிப்பேன். ஏன்னா என் மக்களை போட்டு அப்படி மென்னு கசக்கி துப்புறாங்க. நல்ல வழியில் வழி நடத்துகிற என் மக்களை, புரியுதுங்களா? இன்னும் பாருங்க பார்ப்போம். அந்த அதாவது தங்களை தாங்களே மேய்ந்து கொள்ளும் ஆயர்களுக்கு ஐயோ கேடு. இவ்வளோ பெரிய மக்களை ஏன் அவங்க கூட ஒப்படைச்சேன் நான்? நல்ல நேரிய வழி வழி நடத்தணும் அவங்கள. மாறாக என்ன பண்ணாங்க? தான் வாழ்ந்தா போதும், தனக்கு சுகபோகம் இருந்தா போதும் அப்படின்னு அவங்க வாழ்ந்தாங்க. இதான் ஏசப்பா இங்க பாருங்க, நீங்கள் கொழுத்ததை உண்டு ஆட்டு மயிராடையை உடுத்தி மந்தையில் சிறந்ததை அடிக்கிறீர்கள். நீங்க உங்களுடைய சுயநலத்துக்காக, நீங்க நல்லா வாழணுங்கிறதுக்காக மக்களை நாசம் பண்ணி நீ என்னவோ இன்னும் பெருசா நீ நீ சுகபோக வாழ்க்கை வாழற. ஆனால் உங்கள்கிட்ட இருக்கிற மக்கள் நலிந்து போய் கிடக்கிறார்கள். உங்களை எதுக்கு நான் உண்டு பண்ணேன்? உங்களை எதுக்கு தலைமை பொறுப்பில் வச்சேன்? மக்களை நீ காபந்து பண்ணுவ, மக்கள்கிட்ட பாகுபாடு பார்க்க மாட்ட, நேரிய வழியில கூப்பிட்டு போ, மக்களை கூப்பிட்டு போவ, உங்கள்கிட்ட வந்து மக்களை ஒப்படைச்சேன். நீ என்ன பண்ற? அவர்களை கொடுமைப்படுத்துற, வன்முறையா நடத்துற, இல்லையா? அவர்கள் அவர்கள் என்ன பண்ணாங்க? ஆயனாக நீ இருந்தும் அவர்கள் ஆயனல்ல ஆறுல போய் அலைஞ்சு திரியுறாங்க எங்க பார்த்தாலும். இப்படி இந்த கொடிய ஆயர்களை ஆண்டவர் இங்கே சபிக்கிறார். எனவே ஆயர்களே, என் வாக்கை கேளுங்கள். நான் ஆயர்களுக்கு எதிராக இருக்கிறேன். நான் மீண்டும் என் மக்களை பெற்றுக்கொள்வேன். நீங்க ஆயரா நீங்க இருக்க மாட்டீங்க என்று ஆண்டவர் அவர்களை வெறுத்து ஒதுக்குகிறார். நானே என் மந்தையை நான் பார்த்துக்கிறேன் என்று ஆண்டவர் தன்னை ஒரு ஆயனாக பாவிக்கிறார். இங்கே திருப்பாட திருப்பாட தான் பாருங்க, நீங்க பாருங்க, என் ஆயன் ஆண்டவர் எனக்கு என்ன குறைவு?
ஒரு ஆயன் எப்படி இருக்கணும், தன் மந்தை எப்படி பார்த்துக்கணும்? அங்கே பாருங்க பார்ப்போம். என் ஆயன் எனக்கு என்ன குறைவு, என் ஆயன் ஆண்டவர் எனக்கேதும் குறையில்லை, என் ஆயன் ஆண்டவர் எனக்கேதும் குறையில்லை, பசும்புல் வெளி மீது என்னை அவர்களை பாரச் செய்வார், அமைதியான நிலைக்கு என்னை அழைத்து செல்வார், அவர் எனக்கு புத்துயிர் அளித்திடுவார், என் ஆயன் ஆண்டவர் எனக்கேதும் குறையில்லை. ஆண்டவர் ஒரு ஆயனாக பா தாவீதரசர் பாடிய அற்புதமான பாட்டு. ஒரு ஆயன் எப்படி இருக்கணும், மக்களை எப்படி மக்களை எப்படி வழி நடத்தணும் இல்லையா? மக்களுக்கு என்ன தேவை தெரிஞ்சு அந்த அந்த மக்களை வழிநடத்த, அந்த ஆடுகளை வழிநடத்த ஆயன் என்ன பண்ணணும், போராடணும். உன் கோலும் நெடும் கழியும் என்னை வழிநடத்துமே. கோல் எப்படி இருக்கும், அவன்கிட்ட ஒரு ஒரு தடி வச்சிருப்பான். அவன் ஒரு எதிர் விலங்கு வந்தா போதும் ஆட்டை தாக்கிறதுக்கு நின்று சண்டை செய்வான், தன் ஆட்டை காப்பாற்றும். நெடும் கழி பெருசா குச்சி வச்சிருப்பான். எதுக்கு அந்த நெடும் கழி? எதுக்கு? கிளைகளை தாழ்த்தி அதுக்கு தீனி கொடுப்பான். ஆடு அந்த கிளைகளை முறிச்சு அதுக்கு சாப்பாடு கொடுப்பான். பாருங்க பார்ப்போம், பாதுகாப்பாகவும் ஆடுகளுடைய தேவைகளை பூர்த்தி செய்பவராகவும் இருக்கணும் ஆயன். ஆனால் தான் பெத்தேல் அப்படி இருந்தாங்களா? எருசலேம் அப்படி இருந்தாங்களா? அப்படி இருந்தால் ஏசப்பா எதுக்கு சாட்டை அடிச்சு தோத்துறாரு? யோசிச்சு பாருங்க பார்ப்போம். தோத்துறாரா இல்லையா? என் தந்தையின் இல்லத்தை கல்வர் குகையாக்கி விட்டீர்களே படுபாவிகளா. எங்கள் அப்பாவை வணங்க வர கூட்டத்துக்கிட்ட கொள்ளையடிச்சு கொள்ளையடிச்சு திருடு வா திருட வார இடமா அந்த எங்கள் எங்கள் அப்பாவுடைய வீட்டை மாற்றிட்டீங்கன்னு பார்க்குறோம் இல்லாமல் கோல் சவுக்கு பின்னி அடித்து துரத்துறார். ஏனென்றால் அந்த மக்கள் அப்படி மாறினாங்க. எப்படி இருக்கணும் ஒரு ஆயன்? திருப்பாடல் பாருங்க பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆயர்கள், அதாவது அரசர்களும் அவர்களும் தலை தலைமை பொறுப்பு தானே. வடநாட்டுக்கும் தென்னாட்டுக்கும் எப்பொழுதும் போர் கனிந்து கொண்டே இருந்தது. எப்பொழுதுமே நீ அப்படின்னா நான் இப்படி, நீ இப்படின்னா நான் அப்படி என்று அது ஒரு போட்டி, பொறாமை. அவன் மட்டும் இப்படி இருக்கானே, அவன் மட்டும் அப்படி வாழறானே, அவன் மட்டும் இந்த மாதிரி மகிழ்ச்சியா போறானே வரானே என்ற அந்த ஒரு பொறாமை என்னங்குது பாருங்க. சே, இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு கருத்தை தான் நம்ம நம்ம நற்செய்தியில் பார்க்குறோம். நம்ம ஆனால் என்ன பண்ணுறாரு ஏசப்பா? அதாவது ஒரு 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 நிலத்தில் சொந்தக்காரர் அந்த நிலத்தில் ஆ வே வே கூலிக்கு ஆள் நியமிக்கிறாரு, ஆள் வச்சுட்டாரு. அப்படியே போகிறாரு. அங்கே கொஞ்சம் போய் உட்காந்துருக்காங்க. என்னம்மா வேலை இல்லையாம்மா? வேலை இல்லைங்க ஐயா. என் வயலுக்கு போய் வேலை செய்ய போ. பத்து மணிக்கு ஒரு கூட்டம், பன்னெண்டு மணிக்கு ஒரு கூட்டம், மூணு மணிக்கு ஒரு கூட்டம், நாலு மணிக்கு அனுப்பிச்சுட்டு இருக்காரு. அஞ்சு மணிக்கு வேலை முடியுது. காலைல வந்தவங்க என்ன பண்ணுறாங்க? கூலிக்கு வெயிட்டிங். ஏதோ ஒரு ஒரு நூறுரூவா வச்சுக்கோங்க, நூறுரூவா கொடுக்குறாங்க. இதே நூறு ரூபாயை கடைசியாக நாலு மணிக்கு வந்த அந்த சகோதர சகோதரிகளுக்கும் இந்த நிலத்தினுடைய உரிமையாளர் கொடுக்குறார். உங்களுக்கு பொறாமை பார்த்தீங்களா? அது எப்படி நீங்கள் என்ன எப்படி நீங்கள் அவங்களுக்கு கொடுக்கலாம்? அம்மா உனக்கு குறைச்சி கொடுத்தா நீ கேளு இல்லையா? குறைச்சி கொடுத்தா நீ கேளு, உனக்கு நான் குறைக்கலையே. நீ நூறுரூபா கூலிக்கு எங்களை வேலை செய்ய வந்த, அதே நூறுரூவா உனக்கு கொடுத்துட்டேன்ல நான். சொல்கிற வார்த்தை பாருங்களா. அப்போ அம்மா, அதாவது உனக்குரியதை நீ பெற்றுக்கொண்டு போய்விடும். உனக்கு என்ன நான் கூலி பேசணும் நான் கொடுக்குறேன். ஆனால் பிறருக்கு என்ன செய்கிறேன் என்ன கிடைக்குது நீ பொறாமப்படாது. அந்த காலத்தில் அப்படி இருந்தார்கள். அங்கே பொறாம அவன் மட்டும் வாழ்றானே. அவர் பங்கில் வேலை செய்யும் பொழுது அது ஊரில் பெரியவங்க பேசிப்பாங்க. அது எந்த பங்குன்னு சொல்ல விரும்பல. ஊரில் பெரியவங்க பேசிக்குவாங்க. அந்த மாதிரி பக்கத்து வீட்டு பக்கத்து ஊருக்காரன் ஐம்பது அடிக்கு தேர் செஞ்சான்னா நாம் அடுத்த வருஷம் ஐம்பத்தஞ்சு அடிக்கு தேர் செய்யணும். அது தேருடைய உயரம்னு சொல்கிறேன். எங்கே பேசுவாங்க, அந்த பங்குக்காரன் ஐம்பத்தஞ்சு அடிக்கு தேர் செஞ்சால் நாம் அறுபது அடிக்கு தேர் செய்யணும். என்ன செஞ்சுட்டு போட்டுமே, அது எப்படி அது எப்படி அவன் அவனுக்கு அந்த பெருமை கிடைக்கலாம், எனக்கு தான் கிடைக்கணும். இவ்வாறாகத்தான் மக்களை ஆளுகின்ற ஆயர்கள் அரசர்கள் அந்த காலத்தில் இருந்தார்கள். மிக அற்புதமான ஒரு பகுதியை மத்தேயுல வாசிக்கலாமா? நாம வாசிக்கிறோம் பாருங்க. மத்தேயு இருபத்தி மூணாம் அதிகாரம். மறைநூல் அறிஞர் பரிசேயர் கண்டிக்கப்படல். நீங்கள் மக்களின் தோளில் என்ன பண்றீங்க? சுமத்தற்கரிய பளுவான பளுவான மக்கள் மத்தியில் மக்கள் தலைமையில சுமத்தி வைக்கிறீங்க. ஆனா நீங்க என்ன பண்றீங்க? ஒரு விரலால கூட தொட்டு பார்க்க மாட்டீங்க. ஒரு ஆயன் தன் மந்தைக்கு உயிரே கொடுக்கணும். அங்க உசுரை எடுத்துக்கிட்டு நீ வேடிக்கை பார்க்க கூடாது. என்ன சொல்ற பாருங்க இங்க.
ம் ஆனால் சொல்ற வார்த்தை பாருங்க, இங்க நீங்கள் மிக தூக்கத்துக்கு அரியா அரியா அரிய விதமான பெரிய பளுவை மக்கள் மேலே சுமத்துறீங்க. ஒரு விரலை கூட நம்ம நீங்கள் போச்சு அவங்களுக்கு அசைக்க மாட்டீங்க, நீங்கள் அவங்க சார்பாக அசைக்க மாட்டீங்க. நீங்களெல்லாம் ஒரு ஆயன், ஒரு தலைமை பொறுப்பு உங்களுக்கெல்லாம். அடுத்து பாருங்க பார்ப்போம். தாங்கள் தங்களின் மார்பு பட்டயத்தை அப்படியே அலங்காரம், நீ அலங்காரம் படுத்திக்கிறதா இருக்க ஒழிய மக்களுடைய அவலத்தை கேட்டுட்டு அவங்களுக்கு ஓடி போதை செய்யணும். அது கேட்டு பாருங்க பார்ப்போம். இடம் முதன்மையான இடங்கள்ல பண்றீங்க, மக்கள் வணக்கம் செய்யணும்னு எதிர்பார்க்குறீங்க. தொழில் கூடத்துக்கு போவாங்க, நாங்கள் முதன்மையான சீட்டை பிடிச்சிக்கிறீங்க. இதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, செய்யக்கூடாது என்று ஏசப்பங்க ஆசைப்படுகிறார். இங்கே வெளிவேடக்காரரே, மறைநூல் அறிஞரே, பரிசேயரே, ஐயோ உங்களுக்கு கேடு. சுயநலத்தோடு வாழ்கின்ற ஆயர்களை தலைமை பொறுப்பில் அப்படி வச்சுக்கலாம். ஏன்னா ஆயர்களை வார்த்தை தலைமை பொறுப்பில் இருக்கின்றவர்களை, வழிகா வழிகாட்டுகின்ற அந்த பொறுப்பில் இருக்கிறவர்களை கடவுள் கண்டிப்பாக பாருங்க, உங்களுக்கு ஐயோ கேடு. நீங்க என்ன பண்றீங்க? நீங்க குருட்டு வழிகாட்டிகள், நீங்கள் குருட்டு வழிகாட்டிகள். நீங்க என்ன பண்றீங்களா? கொசுவை வடிகட்டி அகற்றுகிறீர்கள், ஒட்டகத்தையே முழுங்கிடுறீங்க, மலம் முழுங்க மகாதேவன் மாதிரி. ஆனால் சொல்ற பாருங்க, இன்னும் கேட்டு பாருங்க பார்ப்போம். வெளிப்புறத்தில் உங்கள் தட்டுக்களை தூய்மையாக்குறீங்க, நான் உட்புறத்தை என்ன பண்றீங்க? கொள்ளை பொருளால் நிரப்புறீங்களே. வெளிவேஷம் போடுறீங்க, ஆனால் உள்ள அசிங்கத்தோட இருக்கிறீங்களே, வெள்ளை அடிக்கப்பட்ட கல்லறையா இருக்கிறீங்களே நீங்க. அந்த காலத்துல ஒரு கல்லறையில புது பணம் வச்சாங்க வச்சிங்களேன், அது கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்ச நாளே அழுக ஆரம்பிக்கும், ஸ்மெல் பயங்கரமாக வரும். ஏன்னா உள்ள உடம்பு அழுகுது இல்லையா, அந்த புழு பூத்து அழுகும். அப்போது ஸ்மெல் அதிகமாக வரும். அப்போ என்ன பண்ணுவாங்களா, அந்த கல்லறை பக்கத்தில் யாரும் போக மாட்டாங்க. அந்த கல்லறையை அடையாளப்படுத்துவதற்காக என்ன பண்ணுவாங்க, அந்த கல்லறையில் வெள்ளை வர்ணம் பூசிட்டு போயிடுவாங்க. அப்போ எடையின்னு பார்த்தா தெரியும், ஓ அது புது பணம் வச்ச கல்லறைடா, அங்கே போகக்கூடாது, ஓரம் ஒதுங்கி போவாங்க. வெளியே வெள்ளையாக இருக்கும், ஆனால் உள்ள அழுகுன பணம், உள்ள நாத்தம். இதைத்தான் என்ன பண்ணுவாருங்க பரிசு மாதிரி இருக்கும். ஏசப்பா உதாரணம் சொல்லுவார், வெள்ளை அடிக்கப்பட்ட கல்லறைகளே, உங்களுக்கு மேலே தான் என்ன பண்ணுங்க, அப்படியே அப்படியே படோகரமாக வரீங்க நீங்கள், உள்ள அழுகுது, அழுகல் உள்ள கிடக்குது, அழுகி போன போனவங்க உள்ள உங்கள் மனசுக்குள்ளே இருக்கு. நானும் சொல்லுவேன், ஒரு ஆயன் இப்படியே வாழ்வது நம்ம சிந்திச்சு பார்க்கணும். இன்னொரு இன்னொரு விஷயத்தை நம்ம சிந்திச்சு பார்க்கணும். நம்ம சொல்றது, ஏசப்பாவை கெத்செமனே தோட்டத்தில் பிடிக்க வருவாங்க. பிடிக்க வருவாங்களா? அப்போ ஏசப்பா சொல்லுகின்ற அற்புதமான வார்த்தை, நீங்கள் தேடி வந்தது என்ன என்றால் இவங்களை போக விடுங்க. ஒரு தலைவன் சொல்கின்ற வார்த்தை என்ன? என்ன பிடிங்க, என் மக்களை என் சீடர்களை போக விடுங்க. யார் சொல்லுவா? இந்த காலத்துல சொல்ல பார்ப்போம், தலைவன் சேஃபாக உள்ள இருப்பான், புது ஜனங்களை போய் போய் சாக வேண்டியதுதான். அது இந்த இன்றைய காலகட்டத்திலான ஒரு சொல்றது ஒரு விதி அப்படின்னு சொல்லணும். அது ஒரு விதி. எனவே சகோதர சகோதரிகளே, நாம் அன்றைக்கு அந்த ஆயர்கள் மட்டும் கிடையாது, இன்றைக்கும் நாம் தலைமை பொறுப்பில் இருப்போம். ஒரு வேலை செய்கிற இடங்களில் நமக்கு ஒரு லீடராக இருப்பீங்க, குடும்பத்தில் தலைவராக இருப்பீங்க. அந்த தலைமை பண்புக்கு ஏற்ப உங்களை தயார்படுத்தி நல் நல் வழியிலே உங்களை நம்பியிருக்கிற அந்த மந்தைகளை மேயுங்கள். தூய பவுல் சொல்லுவார், நற்செய்தி அறிவிக்கின்ற நானே தகுதியற்றவனாய் ஆகிவிடக்கூடாதுன்னு பவுல் சொல்லுவார். வழிகாட்டும் பொறுப்பில் இருக்கிறவர்களே தகுதியற்றவங்களாயிடக்கூடாது. இது பவுலுடைய வார்த்தை. எனவே சகோதரர்களே, இன்றைக்கு நாம் சிந்தித்த கருத்து, தலைமை பொறுப்பிலே, ஆயர்கள் பொறுப்பிலே இருக்கிறவர்கள் மக்களை நேர் வழியிலே வழிநடத்த வேண்டும். இயேசுவை போல, தந்தையாம் ஆண்டவரை போல. இந்த உலகின் ஆயர் அவர் தானே. இயேசு சொல்வார் இல்லையா, நல்ல ஆயன் தன்னுடைய ஆடுகளுக்காக தன் உயிரையே கொடுப்பான். இயேசு சொன்ன வார்த்தை கொடுத்தாரா இல்லையா? ஒரு சொல் நிறைவு செய்கிறேன். அந்த காலத்தில் கூலிக்கு ஆடு மேய்ப்பாங்க. அப்படி ஆடு மேய்க்கிற பொழுது என்ன பண்ணுவாங்க, ஒரு ஆடு மேய்ச்சா ஒரு கூலி. அவன் என்ன பண்ணுவான், சும்மா மேய்ச்சிட்டு வருவான். அந்த ஆடு நோய்வாய்ப்பட்டு கிடக்கும், கண்டுக்க மாட்டான். அவனுக்கு அங்கே போனால் கூலி. ஒரு ஆடு என்ன பண்ணும், ஒரு மிருகம் தாக்கிதான் ஒரு நோயை காலுக்கு உடஞ்சி கிடக்கும், கண்டுக்க மாட்டான். எனக்கு தேவையில்லை, நான் நீ கூலிக்கு மேய்க்கிற. உண்மையான ஆயன் பாருங்க பார்ப்போம். அது அவனுடைய உண்மையான ஆடுகளாக இருந்தால் யோசிச்சு பாருங்க, ஒரு ஆடு காணாமல் போனாலும் தொண்ணூற்றி ஒன்பது ஆடுகளை பற்றி கவலைப்படாமல் அந்த ஒரு ஆட்டை தேடி ஓடி போய் கண்டுபிடிச்சி தூக்கி தோளில் வச்சு கொண்டாடுவான் அந்த ஆயன்.
அப்படிப்பட்ட ஆயர்களாக நாம் இருக்க ஆண்டவரை ஜெபிப்போம். ஏனென்றால் நல்ல ஆயர்களால் தான் ஆண்டவருக்கான நல்ல அறுவடைகளை மீட்டெடுக்க முடியும். இயேசு சொன்னார் இல்லையா, அறுவடையோ மிகுதி, வேலையாட்களோ குறைவு. எனவே இந்த அறுவடைக்கான நபர்களை நமக்கு கொடுக்குறது அப்பாட்ட கேளுங்க இயேசு சொல்வார். ஏனென்றால் ஆயர்கள் இன்றைக்கு இந்த காலத்துக்கு நமக்கு தேவை, நிறைய தேவை. ஏனென்றால் அறுவடை மிகுதியாக இருக்குது, அறுவடை மிகுதியாக இருக்குது. நல்ல அது நல்ல ஆயர்கள் தேவை, நல்ல ஆயர்கள் தேவை. சுயநலம் இல்லாத பொதுநலத்தோடு கூடிய ஆண்டவரை தம் தலைவராக ஏற்றுக்கொண்ட ஆண்டவர் காட்டிய பாதையிலே மக்களை கூட்டி சேர் கூட்டி செல்ல கூட்டி சேர்க்க அப்படிப்பட்ட ஒரு ஆயன் தேவை. அப்படிப்பட்ட ஆயர்கள் எல்லா இடத்திலும் தேவை. அப்படி இருந்தால் இந்த உலகத்தில் இறையாட்சி மலராமல் போக முயற்சி பாருங்க பார்ப்போம். எனவே கடவுள் கண்டித்தார பார்த்தீங்களா, நீங்களாம் ஒரு ஆயர்களா, வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைகள், குருட்டு வழிகாட்டு அப்படிலாம் நம்மளை திட்டாத அளவுக்கு நாம் நல்ல ஆயர்களாக இருக்க, நீதியுள் நேர்மையுள்ள ஆயர்களாக இருக்க ஆண்டவரத்தை மன்றாடுவோம். நிச்சயம் நாம் நல்ல ஆயர்களாக திகழ கடவுள் தம் அருளை ஆசிரியர் நமக்கு கொடுப்பார். நன்றி, நாளை சந்திப்போம்.